ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நாங்கள் வந்து இப்போ ஈரோடு மாவட்டத்தை விட்டு கிளம்பி திரு திருப்பூர் மாவட்டத்துக்கு ரெடி ஆகிட்டோம். அங்கே பாருங்கள், கோயிலில் இருந்த கடவுளை இனி வாழ்க்கை எங்களுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு கிளம்பிட்டோம் பஸ்ஸில். ஏன்னா பின்னாடி அவங்க ஜாமான் எடுத்துகிட்டு வராங்க, வீட்டு ஜாமான்லாம். நாங்கள் மூணு பேர் மட்டும் பஸ்ஸில் கிளம்பிட்டோம். கடைசியாக ஈரோடு டிஸ்ட்ரிக் ஒரு டைம் நல்லா வீடியோ எடுத்து பார்த்துக்கலான்ட்டு பார்த்துக்கிட்டே பஸ்ஸில் பார்த்துக்கிட்டே வந்தோம். வாழ்க்கையில் எல்லாமே மாற்றம் வந்துகிட்டே இருக்குது. எந்த ஊர் எந்த இடத்துக்கு போனாலும் நல்லா வரணும் அப்படின்னு நினச்சிட்டோம். பாருங்கள், வர வழியில் ஒரு பஸ் ஸ்டாப்பில் இறங்கி வர வழியில் ஒரு மரத்தில் பூ அழகாக இருந்துச்சு. இது என்ன மரம்னு தெரில, ஆனால் பூலாம் பார்க்க அழகாக இருந்துச்சுன்னு கொஞ்சம் பறிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். பாருங்க, ஜாமான்லாம் இல்லாதனால நாங்கள் மூணு பேர் மட்டும் வந்துட்டோம். வந்து உட்காந்துருந்தோம், சும்மா உட்காந்துருந்தோம். சரி சும்மா உட்காந்துருக்கு, சரி எம்டி வீடு காட்டலான்ட்டு இதான் வெளியில் வெராண்டா. அதுக்கப்புறம் வந்து உள்ளே போனால் இதான் வந்து ஹால். நல்லா ப பதினொன்றுக்கு பதினேழு இருந்துச்சு. நல்லா பெரிய ஹாலு, நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினொன்று ஒரு மா பெட்ரூம் இருந்துச்சு. அதுலேயே வந்து அட்டாச்சாக வந்து சைடு பாத்ரூம் வச்சுருந்தாங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் தான், அவ்வளோதான் இந்த ரூமு. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு ஆப்போசிட்லேயே வந்து ஒரு சின்ன பெட்ரூம், எப்படின்னா பத்துக்கு எட்டு பத்துக்கு ஒம்பது இந்த ஒரு பெட்ரூம். இதுவும் நல்லா தான் இருந்துச்சு, பரவாயில்ல. எப்படி திருப்பூரில் இந்த மாதிரி வீடு கிடைக்கிறது கொஞ்சம் இது தானே, நல்லது தானே. அதுக்கு அடுத்து வந்து கிச்சன் வந்து எட்டுக்கு எட்டு எட்டுக்கு ஆறோ, ஆனால் நல்லா தான் இருந்துச்சு, பரவாயில்ல. கிச்சன் இது நல்லா தான் இருந்துச்சு, எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டாங்க அவங்களும் வந்து ஜாமான்லாம் எடுத்தாங்க. ஏன்னா மாடியிலனால எங்களால் தூக்க முடியாததுக்காக கொஞ்சம் ஒரு கொஞ்சம் ஆளுங்களை ரெடி பண்ணியிருந்தோம். அவங்க வந்து ஜாமான்லாம் தூக்கி கொடுத்தாங்க. பரவாயில்ல, அவங்க வந்து கொஞ்சம் லேட்டானாலும் நல்லா செஞ்சு கொடு தூக்கி எல்லா ஜாமானையும் மேலே வச்சுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வேலை நமக்கு இருக்கும்ல, அதுவே கஷ்டம் தானே. தூக்கி வச்சுட்டா நம்ம ஈஸியாக அடுக்கி வச்சிடலாம். அதனால் அவங்க ஒவ்வொரு ஜாமானும் தூக்கி வச்சுட்டு இருந்தாங்க. நாங்கள் வெளியில் உட்காந்து பாதை எங்கே எங்கே வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இருந்தோம். இதெல்லாம் நல்லா வெயிட்டு பாருங்க. மாடிப்படி கீழே வைக்கிறது கூட உங்களுக்கு ஈஸி, மாடிப்படி ஏறி ஏற்றி கொண்டு போகிறது கொஞ்சம் கஷ்டம் தானே. அது வேறு இருட்டிடுச்சு பாவம். அவங்க அதுலேயே வந்து எங்களுக்கு எடுத்துட்டாங்க. அதெல்லாம் அடுக்கி முடிச்சாட்டி நாங்கள் நைட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருந்தோம். அடுத்து வந்து அடுத்த நாள் நாங்கள் என்னென்ன செஞ்சோங்கிறத சொல்கிறோம். நைட் சாப்பாடு வந்து மதியம் சாப்பாடு கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு, அதோட சேர்த்து புரோட்டா வாங்கி நைட்டு சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அப்புறமேட்டு எல்லா ஜாமானும் அப்படியே கிடந்துச்சு. அது.